உலக அதிசயங்கள் ஏழு என்பார்கள். ஆனால் அதைவிட மேலானது இயேசுநாதர் பேசின ஏழு வார்த்தைகள். ஆம் பிரியமானவர்களே, முதலாவது அதிசயமான வார்த்தையை கவனியுங்கள். மன்னிப்பு. ஆம், சிலுவையில் வலி தாங்க முடியாமல் கண்ணீர் சிந்த வேண்டிய இடத்தில், சாப வார்த்தைகளை உதிர்க்க வேண்டிய இடத்தில் மன்னிப்பு எனும் பூக்களை சிந்தி உதிர்த்தாரே, இது யாரும் செய்ய முடியாத உலக அதிசயம்தானே. இதை எண்ணி இயேசுவை போற்றுவோம். இந்த சிலுவை தியானத்தை அர்த்தத்துடன் அனுசரிப்போம். இரண்டாவது அதிசயமான வார்த்தையை கவனியுங்கள். ஆம், சிலுவை வழியிலும் பாவத்தின் வழி மோசமானது என்பதை மனுக்குலத்திற்கு உணர்த்த பாவ வழியில் அவதிப்படும் கள்ளனை விடுவித்து ஏற்றாரே, பரம் சேர்த்தாரே, இது யாரும் செய்ய முடியாத உலக அதிசயம்தானே. இதை எண்ணி இயேசுவை போற்றுவோம். இந்த சிலுவை தியானத்தை அர்த்தத்துடன் அனுசரிப்போம். மூன்றாவது அதிசயமான வார்த்தையை கவனியுங்கள். இயேசு தம் தாயின் மீது கொண்ட கருணையின் பாசம் மிகும் தருணம். ஆம், தன் தாயின் அருமையை அருகில் இருக்கும்போது உணராமல் ஆணவத்தில் பறக்கும் மனிதர்களுக்கு ஆணவம் இருக்க வேண்டிய இடம் சிலுவை என்பதை காட்ட தானே அதில் தொங்கி, ஆம், உயர்ந்த பாசம், உயர்ந்த அன்பு கடவுளின் மீது மட்டுமல்ல, கீழே நிற்கும் ஆதரவற்ற ஜனங்களின் மீதும் இருக்க வேண்டும் என்பதற்காக தம் தாயை கீழே நிற்கும் தன் தாயின் மீது அன்பு பொழிந்தாரே, இது யாரும் செய்ய முடியாத உலக அதிசயம்தானே. இதை எண்ணி இயேசுவை போற்றுவோம். இந்த சிலுவை தியானத்தை அர்த்தத்துடன் அனுசரிப்போம். நான்காம் அதிசயமான வார்த்தையை கவனியுங்கள். ஆம், பாவ இருளில் நிம்மதியை சந்தோஷத்தை தொலைத்து வாழும் கைவிடப்பட்ட மனிதர்களை தூக்கிவிட தாம் கைவிடப்பட்ட அந்த இருளான அந்த வேலையை யாரும் சந்தித்திராத வேலை, அதை நமக்காக சந்தித்தாரே, இது யாரும் செய்ய முடியாத அதிசயம்தானே. இதை எண்ணி இயேசுவை போற்றுவோம். இந்த சிலுவை தியானத்தை அர்த்தத்துடன் அனுசரிப்போம். ஐந்தாவது அதிசயமான வார்த்தையை கவனியுங்கள். ஆம், தாகத்திற்கு, ஆம், தாகமாயிருக்கிறேன் என்று சொல்லி தாகத்திற்கு கசப்பு கொடுத்த அந்த கசப்பு கலந்த காடியை குடிக்க மறுத்தாரே. ஆம், முழுமையாக பாடுகளையும் வலிகளையும் நமக்காக அனுபவித்தாரே. ஆம், ஏன் ஏன் நாமும் பாவம் என்ற கசப்பை துப்பி, உலக ஆசைகள் இச்சைகள் என்ற கசப்பை துப்பி உண்மையான பரலோக இன்பங்களை அனுபவிக்கத்தானே என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது யாரும் செய்ய முடியாத உலக அதிசயம்தானே. இதை இயேசுநாதர் சிலுவையில் செய்து செய்தாரே, இதை எண்ணி இயேசுவை போற்றுவோம். இந்த சிலுவை தியானத்தை அர்த்தத்துடன் அனுசரிப்போம். ஆறாம் வார்த்தை, ஆறாம் உலக அதிசயமான வார்த்தையை கவனியுங்கள். முடிந்தது. ஆம், முடிந்தது என்பது நம் வாழ்வில் நம் பாவங்களுக்கு, சாபங்களுக்கு, இவைகளுக்கு ஒரு முடிவுரையை அவர் வைத்து அவருடைய பணியையோ நிறைவாக முடித்த தருணம் அல்லவோ அது. ஆம் பிரியமானவர்களே, முடிந்தது என்பது அவரின் அவரின் பணியின் நிறைவை அது குறிக்கிறது. நமக்கோ ஒரு கமா போட்டு நமக்குள் ஒரு துவக்கத்தையும் அது கொடுக்கிறது. பரிசுத்த வாழ்வு, சந்தோஷ வாழ்வு, பரலோக வாழ்வை நோக்கிய ஒரு அருமையான துவக்கத்தையும் கொடுத்து விட்டு போனாரே. இது யாரும் செய்ய முடியாத அதிசயம்தானே. இதை எண்ணி அவரை போற்றுவோம். இந்த சிலுவை தியானத்தை அர்த்தத்துடன் அனுசரிப்போம். ஏழாம் அதிசயமான வார்த்தையை கவனிங்கள். ஆம், மரணத்தை நிதானமாய் ருசி பார்த்து தம் ஆவியை ஒப்பு கொடுத்த உலக சாதனையை இதற்கு முன்பு எந்த பரிசுத்தவான்களும் செய்யவில்லை, இனிமேலும் யாரும் செய்ய முடியாது. மரணத்தை தானே, தனக்கு எல்லா அதிகாரமும் இருந்து தானே நிதானமாக அனுபவித்து ருசி பார்த்து மரணத்தை பிதாவிடம் ஒப்பு கொடுத்து ஒப்பு கொடுத்தாரே, அதுவும் நமக்காக ஒப்பு கொடுத்தாரே. இந்த தெய்வம், இந்த இயேசு என்கிற அன்பு தெய்வம் அந்த செய்த அந்த சாதனை யாரும் செய்ய முடியாத உலக அதிசயம்தானே. இதை எண்ணி அந்த இயேசுவை போற்றுவோம். இந்த சிலுவை தியானத்தை அர்த்தத்துடன் அனுசரிப்போம். God bless you all.